வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட தலைவர் மற்றும் வழக்கறிஞர் ஜோதிபாசு தலைமையில் உள்துறை அமைச்சர் amitshah பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். பாராளுமன்றத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் குறித்து உள்துறை அமைச்சர் amitshah பேசிய சம்பவத்தில் நாடே கொந்தளித்துள்ளது. அமித்ஷாவின் சர்ச்சைக்குரிய பேச்சில் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்நிலையில் தங்கவயல் All India Dalit Rights Movement மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பூங்காவில் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட தலைவர் மற்றும் வழக்கறிஞர் ஜோதிபாசு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
வயலிலே பாபா சாஹேப் அம்பேத்கர் கம்யூனிஸ்டுகளுக்கு சொந்தமா, கம்யூனிஸ்டுகள் ஏன் இன்றைக்கு இந்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கூட நினைக்கலாம். இன்றைக்கு நாட்டு மக்களும் தங்கவயல் மக்களும் இன்றைக்கு ஒவ்வொரு இளைஞர்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ரத்தம் கொதித்து இன்றைக்கு வீதியிலே இறங்கி போராட வேண்டிய ஒரு தருணத்திலே இன்றைக்கு நாம் வந்திருக்கின்றோம். அந்த போராட்டத்திற்கு வழிவகுக்கின்ற வேலையை தான் இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கரனுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து நாங்கள் துவக்கி வைக்கின்றோம். நாடாளுமன்றமே இன்றைக்கு கொதித்தெழுந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul காந்தி அவர்களை கைது செய்ய வேண்டும், rahul காந்தி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு bjp கொக்கரித்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தையே இன்றைக்கு முடக்கி கொண்டிருக்கிறது. rahul காந்தி மீது இன்றைக்கு வழக்கு செய்திருக்கிறார்கள். amitshah மீது இந்த நாட்டினுடைய தேச துரோக வழக்கை amitshah மீது தொடுக்க வேண்டும். amitshah அவர்களை இந்த நாட்டை விட்டு அகற்றுகின்ற ஒரு வேலையை செய்ய வேண்டும். அமித்ஷானுடைய பின்னணி என்ன? இன்னைக்கு ஹோம் மினிஸ்டரா அவர் இருக்கலாம், ஆனா ஒரு ரவுடி ஷீட்டர் தான் இன்னைக்கு amitshah. இன்னைக்கு amitshah வாயில எப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும்? இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும். ஏன் இன்றைக்கு இந்த நாடாளுமன்றத்திலே amitshah அவர்கள் பேசுகிறார்? என்ன காரணம், இதற்கு என்ன பின்னணி என்று இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 75 ஆண்டுகள் இந்திய அரசியல் சாசன சட்டம், இந்த கான்ஸ்டிடியூஷன் இந்த நாட்டில் உருவாகி நாம கான்ஸ்டிடியூஷன் கீழே ஆட்சி செய்ய 75 ஆண்டுகள் இன்றைக்கு இருக்கிறது. அந்த 75 ஆண்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தை பற்றி பேசுகின்ற போது ஏன் இந்த amitshah இந்த வார்த்தையை சொன்னார் என்று கூட பார்க்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னணி இருக்கிறது. அது சங் பரிவாரிலே துவங்கி RSS அடிப்படையிலே இன்றைக்கு RSS இயக்கத்திற்கு இந்த டிசம்பர் 26 100 ஆண்டு துவங்குகின்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த நாட்டிலே 100 ஆண்டு இந்த டிசம்பர் 26 துவங்குகின்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கான்பூரிலே துவங்கியது. RSS அதே மகாராஷ்டிராவிலே நாக்பூரிலே துவங்கியது. ஒரு இயக்கம் இந்த நாட்டிலே, இந்த நாட்டு விடுதலைக்காகவும் இந்த நாட்டிலே சமத்துவ மக்கள் ஆட்சிக்காகவும் தொழிலாளி வர்க்கம் இந்த நாட்டை ஆள வேண்டும், விவசாயிகள் ஆள வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு விடுதலை பெற வேண்டும், அந்நியர்கள் அடிமைத்தனத்தை உடைக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டிலே துவங்குகின்றது. மனு தர்ம கொள்கைகளை ஜாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒடுக்கப்பட வேண்டும், இவர்கள் என்றும் இந்த நாட்டிலே தலை தூக்க கூடாது என்று RSS என்கின்ற ஒரு இயக்கம் இன்று இந்த டிசம்பர் 26 1925 நாக்பூரிலே துவங்குகின்றது. இந்த amitshah பேசுவது எதை என்று சொன்னால், அவர்கள் RSS அதை அதனுடைய பின்னணி வார்த்தையை தான் அவர் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். இன்னொரு பின்னணியும் இருக்கிறது. 2000 கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு உலகத்திலே மிகப்பெரிய மோசடி மன்னன் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு அதானி அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று உலகமே இன்றைக்கு எதிர்பார்க்கின்ற நேரத்திலே அந்த அதானியை காப்பதற்காகவும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு மசோதாவை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து இந்திய நாடு, இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய பிதாமகன் டாக்டர் BR Ambedkar அவர்கள் இந்த அரசியல் சாசன சட்டம் உலகத்திலே எங்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய அரசியல் சாசன சட்டம், இதை வகுத்த பிதாமகன் பாபா சாஹேப் ambedkar அவர்கள். அந்த அரசியல் சாசன சட்டத்தை இன்றைக்கு நம்மால் நீக்க முடியவில்லையே. RSS நூற்றாண்டை கொண்டாடி கொள்ள வருகின்ற ஒரு நிலை இருக்கிறதே. இந்து தேசம் என்று நாம் சொன்னோமே, இந்திய நாட்டிலே நாங்கள் சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று மக்களிடம் உத்தரவாதத்தை கொடுத்தோமே என்கின்ற அந்த வெறி நிறைவேற்ற முடியவில்லையே என்கின்ற அந்த வெறி மாநில அரசு, மத்திய அரசு, இது கூட்டாட்சி தத்துவத்தின் கீழே அரசியல் சாசன சட்டம் வகுக்கிறது. பல மொழியை சார்ந்தவர்கள், பல ஜாதியை சார்ந்தவர்கள் இந்தியாவிலே 28 மாநிலங்களிலே பிரிந்திருக்கிறார்கள். அந்த சுய ஆட்சியோடு அந்த மக்கள் அவரவர்கள் விருப்பத்திற்கேற்ற ஒரு அரசை அமைத்துக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு அரசு அமையக்கூடாது. இந்த நாட்டிலே ஒரு அதிபர் ஆட்சி முறை வர வேண்டும். அது RSS கொள்கையின் அடிப்படையிலே வகுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற மசோதா நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தார்கள். ஆனால் முகத்திரை கிழிக்கப்பட்டது. நாடாளுமன்றத்திலே 240 எம்பிக்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிராகரித்த போது அதற்கு மறுநாளே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கொச்சையாக பேசுகின்ற ஒரு நிலை என்று சொல்லுகிறார். பாபா சாஹேப் அம்பேத்கர் பெயரை சொல்லுவதை விட கடவுள் பெயரை சொன்னால் 7 ஜென்மத்திற்கு உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இந்திய நாடு ஒரு சோசியலிச நாடு, இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு, இந்திய நாடு மதசார்பற்ற நாடு. இந்த நாட்டிலே ஒரு மதத்தை கடவுள் பெயரை சொன்னால் சொர்க்கம் கிடைக்கின்றால், அதுதான் என் தோழன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழன் போட்டார் குரல், எங்களுடைய சொர்க்கம் டாக்டர் BR Ambedkar, எங்களுடைய கடவுள் டாக்டர் BR Ambedkar, இந்த நாட்டினுடைய தெய்வம் டாக்டர் BR Ambedkar. ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்திய தேசத்தை காக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய குரல் வலை அது பாபா சாஹேப் அம்பேத்கர் என்கின்ற அந்த உச்சரிப்பு, ஜெய் பீம் என்கின்ற அந்த உச்சரிப்பு தானே தவிர கடவுள் என்கின்ற அந்த உச்சரிப்பு அல்ல என்பதை, அதனால் இந்த நாட்டிலே இந்த அரசை எதிர்த்தால் தேச துரோக வழக்கை போடுகின்ற இந்த அரசு ஏன் amitshah மீது தேச துரோக இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய பிதாமகனையே எதிர்த்து பேசுகிற அந்த amitshahவை ஏன் தேச துரோக வழக்கிலே கைது செய்யக்கூடாது? amitshahவை உடனடியாக இந்த ஆட்சியிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டு மக்களுடைய குரல். இது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குரல் அல்ல, congress கட்சியினுடைய குரல் அல்ல, ஒரு தனித்தனிப்பட்ட மக்களுடைய ஒவ்வொரு கட்சியினுடைய குரல் அல்ல. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரே குரல், எங்கள் கடவுள், எங்கள் தெய்வம், எங்கள் சொர்க்கம் அது பாபா சாஹேப் அம்பேத்கர் தான், அது ஜெய்பீம் தான் என்கின்ற அந்த நோக்கத்தோடு இன்றைக்கு இப்படி நடத்தப்படுகின்றது. தங்கவயல் இளைஞர்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும், தங்கவயல் மக்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். இந்த தொகுதியிலே 14 டாக்டர் BR Ambedkar அவர்களுடைய சிலை இருக்கிறது. இந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கால் பதித்த மண் இந்த கோலார் தங்கவயல் மண். இந்த கோலார் தங்கவயல் கொதிக்க வேண்டாமா? கோலார் தங்கவயல் மக்கள் வெகுண்டெழ வேண்டாமா? கோலார் தங்கவயல் மக்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டாமா?
இந்த சிந்தனை கொண்டவர்களை விரட்டி அடிக்க நாம் ஒன்றுபட வேண்டாமா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இங்க ஸ்கிராப் டீலர், இந்த நாட்டில் பழைய பொருளை வாங்கி அதுக்கு கமிஷன் ஏஜென்ட் தான் amitshah. குஜராத்தில் நீ என்ன வேலை பண்ண? இந்த மாநிலத்தினுடைய முதல்வர் siddharamaih சரியாக சொன்னார், நீ இந்த அரசியல் சாசன சட்டம் இல்லை என்றால் நீ ஸ்கிராப் வித்து நின்றிருப்ப, நீ டீ ஆத்தி நின்றிருப்ப, நீ இந்த நாட்டில் பிரதமராக இருக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு siddharamaih வீரமிக்க ஒரு சீஃப் மினிஸ்டர் இன்றைக்கு தைரியமாக இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இங்கு வீறு கொண்ட ஒரு போராட்டத்தை amitshahவை எதிர்த்து ஏன் நடத்தவில்லை? உடனடியாக மாநில முதல்வரே கொதித்தெழுகின்ற போது இங்க இருக்கிற இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கொதித்தெழ வேண்டாமா? ரிசர்வேஷன்ல இன்னைக்கு எம்எல்ஏ, ரிசர்வேஷன்ல இன்னைக்கு bjpல இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு எம்எல்ஏ? நீங்க நாங்க ரிசர்வேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க கேஸ்ட் சர்டிபிகேட்டை கொளுத்த முடியுமா? இன்னைக்கு bjp முக்கியமா, ஒரு ரிசர்வேஷன் முக்கியமா? இன்னைக்கு அண்ணல் பாபா சாஹேப் ambedkar அவர்கள் அந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் இல்லைன்னு சொன்னா நீ இந்த தொகுதியில எம்எல்ஏ ஆயிருக்க முடியுமா? எம்பி ஆயிருக்க முடியுமா? அன்னைக்கு மட்டும் பாபா சாஹேப் ambedkar. இன்னைக்கு நான் bjp தோழர்களை பார்த்து கேட்கின்றேன், பாபா சாஹேப் ambedkar அவர்களுடைய படத்தை தூர வைத்து விட்டு உங்களால் தேர்தலிலே வாக்கு கேட்க முடியுமா? பாபா சாஹேப் ambedkar அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கு வாக்களிங்கள் என்று மக்களிடம் போய் உங்களால் ஓட்டு கேட்க முடியுமா? இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். amitshah முக்கியமா, ambedkar முக்கியமா என்பதை இன்றைக்கு bjp முடிவுபட வேண்டும். bjpயில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸ்எம்எல்ஏக்களும் எம்எல்ஏக்களும் இன்றைக்கு முடிவுபட வேண்டும். ஏன் உங்களுக்கு ambedkar இல்லையா? உங்களுடைய தெய்வம் ambedkar இல்லையா? ஏன் நீ தெருவிலே இறங்கி போராடக்கூடாது என்று கூட இன்றைக்கு நான் கேள்வி எழுப்புகின்றேன். தேர்தலுக்கு மட்டும் ambedkar, மற்றதற்கெல்லாம் ambedkar இல்லை. எங்களுக்கு கடவுள் amitshah சொல்லுகின்ற போது கடவுள் என்கின்ற பாதையிலே இன்றைக்கு போக போகிறீர்களா என்பதை இன்றைக்கு தெளிவாக நான் சொல்லுகின்றேன். amitshah அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தை நடத்தக்கூடாது, விலைவாசி உயர்வை பற்றி பேசக்கூடாது, வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி பேசக்கூடாது, விவசாயிகளை பற்றி பேசக்கூடாது, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி பேசக்கூடாது. எல்லாம் அதானி அம்பானி என்கின்ற இந்த நாட்டை கொள்ளையடிப்பவர்களை பாதுகாக்க வேண்டும். எப்படியாவது கலவரத்தை தூண்டப்பட வேண்டும், கலவரத்தின் மூலியமாக இந்த நாடாளுமன்றத்தை ஒடுக்கப்பட வேண்டும், ஒடுக்கி இந்த மக்கள் மீது எப்படியாவது ஒரு பழியை சுமத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ரவுடித்தனமான வேலையை ஒரு ரவுடி ஷீட்டர் amitshah இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே செய்து கொண்டிருக்கிறார். அவரை நாம் மந்திரி என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு அரசியல் சாசன சட்டத்தின்படி நான் இருப்பேன் என்று சொல்லுகின்ற amitshah இந்த அரசியல் சாசன சட்டத்தை புதிய நாடாளுமன்றம் திறக்குகின்ற போது இன்றைக்கு பிரதமராக வெற்றி பெற்ற நரேந்திர modi அவர்கள் அதன் மீது அதை எடுத்து முத்தமிட்டு வணங்கிய அன்னைக்கு modi அவர்கள் ஏன் இன்றைக்கு அரசியல் சாசன சட்டத்தை அவமதித்து பேசுகிறார் அல்லவா, அவரை அந்த பதவி நீக்கம் செய்வதற்கு நீங்கள் ஏன் தயங்குகிறீர்கள் என்று பார்க்க வேண்டும். ஏன்னா வெறும் modi மோடின்னு சொன்னவர் amitshah amitshah வாயில வர்ற வார்த்தையெல்லாம் modi அதானி. இன்னைக்கு ambedkar என்கின்ற வார்த்தையை கேட்பதற்கு அவர் காது புளித்து இருக்கிறது. அதனால் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவரை உடனடியாக தேச துரோக வழக்கிலே அவரை சேர்க்க வேண்டும். உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். உடனடியாக அவரை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட வேண்டும். இது ஜனநாயக நாடு, இது கான்ஸ்டிடியூஷன் கீழே இருக்கிற நாடு. இந்த கான்ஸ்டிடியூஷனை ஏத்துக்க முடியாத நீ இந்த நாட்டில் வாழறதுக்கு கூட இருக்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை என்பதை பார்க்க வேண்டும். இந்த சைநாட்டில் எத்தனை கோல்டு இருக்குது? இன்னைக்கு amitshah மகன் கணக்கு போட்டுங்கிறான், இதுக்கு ஸ்கிராப் டீலிங் வேல்யூ போட்டுங்கிறான். இந்த மண்ணு இன்னைக்கு எடுத்தா இதுல எவ்வளவு கோல்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு கோலார் தங்க வயல் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியிலே இன்னைக்கு amitshah மகனுடைய டீலிங் கூட இந்த ஊர்ல நடந்து நிக்குது. அவருக்கு வேலை செய்யறதுக்கு பல கைக்கூலிகள், பல கோஆபரேட்டிவ் சொசைட்டிகள் இன்றைக்கு கூஜா தூக்குகின்ற வேலை கூட இன்றைக்கு நடத்துகின்றது. amitshah மகன் இந்த மண்ணிலே கால் வைக்க நாம் கூட விடக்கூடாது. ஏனால் இது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தொழிலாளர்களுடைய வேர்வையிலே சிந்தி ரத்தத்தால் சிந்திய இந்த உழைப்பு தான் இந்த சைநாட்டு மலை. இதிலே கொள்ளையடிப்பதற்கு ஸ்கிராப் டீலர் amitshah மகன் வருகிறார் என்று சொன்னால் இந்த சட்டத்திற்கும் இந்த நாட்டிற்கும் விரோதமான ஒருவனை இந்த நாட்டு சொத்திலே வியாபாரம் செய்வதற்கு கூட நாம் அனுமதிக்க கூடாது என்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு இருக்கின்றேன். தங்கவயல் மக்கள், தங்கவயல் தொகுதி எம்எல்ஏ இந்த தொகுதியை பந்து பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி மிகப்பெரிய ஒரு வீச்சு உருவாக்கணும். ஏன்னு சொன்னா ambedkar அவர்களை அவமதித்தால் இன்னைக்கு பூரி சங்கராச்சாரியார், காஞ்சி சங்கராச்சாரியார், பூரி சங்கராச்சாரியார் அன்னைக்கு அம்பேத்கரை தப்பா பேசும்போது இந்த தங்கவயலுடைய சிங்கம் என்று சொன்ன CM Arumugam அவர்கள் மிகப்பெரிய பாரத் பந்துக்கு அறைகூவல் விடுத்த வரலாறு கொண்ட மண் இந்த கோலார் தங்கவயல் மண். அதனால் அந்த குடியரசுக் கட்சியை சார்ந்தவர்களும் ambedkar மீது அக்கறை கொண்டவர்களும் எங்களை போன்ற இடதுசாரி கட்சிகளும் கூட ஒரே எண்ணத்திலே நீலமும் சிகப்பும் ஒன்றுபட்டு நின்றால் மட்டுமே இந்த தங்க வயலை காக்க முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இன்றைக்கு நாம் இருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுக்கு ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடிய நம்ம தோழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்களா?
இன்னைக்கு பெமல் கான்ட்ராக்ட் தோழர்களுக்கு நிரந்தரமாக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கையை இன்னைக்கு வச்சு அந்த தோழர்கள் 26 நாட்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அவர்களுக்கு வேலை உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டியது இந்த மத்திய அரசு. இப்படிப்பட்ட அண்ணல் ambedkar அவர்களையே இழிவாக பேசுவார்களே ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு எப்படி இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனங்களிலே வேலை வாய்ப்பை உத்தரவாதத்தை இந்த bjp அரசு செய்யும் என்பதை கூட இந்த நேரத்திலே நாம் சொல்ல வேண்டும். அந்த பெமல் நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் கூட இப்படிப்பட்டவர்களை கண்டித்து, அண்ணல் ambedkar இழிவுபடுத்தியவர்களை கண்டித்து அவர்கள் கூட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அவர்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை கூட இன்னைக்கு நாம சொல்றோம். இந்த நேரத்தில் எங்க ஊரினுடைய எம்எல்ஏ சட்டமன்றத்தில் ஹாஸ்பிட்டலை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஆனா இதே 6 மாசத்துக்கு முன்னாடி சிவில் ஹாஸ்பிட்டலினுடைய அவல நிலை என்ன? 8 கோடியில கட்டின கட்டடம் இன்னைக்கு வெறும் கட்டடங்கள் தான் ஜொலிக்கிறது. அங்கே மருத்துவர்கள் இல்லை, உயிர் காப்பதற்கு ஆள் இல்லை. அங்க ஐசி யூனிட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கொக்கரித்த எம்எல்ஏ அங்க ஐசி யூனிட் இல்லை. எவ்வளோ மக்கள், 2 லட்சம் மக்கள் எப்ப என்கின்ற ஒரு எச்சரிக்கையை நான் ஏற்படுத்தியிருந்தேன். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ரூபகலா சசிதர் அவர்கள் சட்டமன்றத்திலே அவரே பேசியிருக்கிறார். இன்றைக்கு பேசுவது மட்டுமல்ல, அது செயல் வடிவத்திற்கு வர வேண்டும். நீங்கள் பேசுவது அங்க மினிட்ஸ் ரெக்கார்ட் ஆகலாம், அது உடனே வராது. ஆனா அதை அமல்படுத்தப்பட வேண்டியது. ஏன்னா ஆட்சி உங்களுது. ஏன் உங்க ஆட்சியிலே நீங்க வெறும் பேசிட்டு அதோட நின்னா மட்டும் போகாது. எத்தனை நாள்ல ஐசி யூனிட் வரும், எத்தனை நாள்ல எத்தனை டாக்டரை உன்னால அப்பாயின்மெண்ட் பண்ணி அங்க பண்ணணும். பண்ணலன்னு சொன்னா ஒரு மாதம் அவகாசம் உங்களுக்கு. இல்லைன்னு சொன்னா தங்க வயலில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்று திரட்டி தங்க வயலை காப்போம், தங்க வயலில் இருக்கக்கூடிய உயிர்களை காப்போம் என்கின்ற கோஷத்தோடு மிகப்பெரிய பூட்டு போடுகின்ற முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அனைத்து தலைவர்களுடைய ஆதரவோடு நடத்துவோம். வெறும் விளம்பரத்திற்காக, உங்கள் பேர் வெளியே வர வேண்டும் என்பதற்காக, பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக வெறும் சட்டமன்றத்திலே குரல் எழுப்பிவிட்டால் மட்டும் போதாது. அதை அரசு அளவிலே, அலுவலக அளவிலே அதை அமல்படுத்துவதற்கு நீங்கள் செயல்படுத்த வேண்டும். ஏன்னா 7 ஆண்டு காலத்தில் நீங்க எதெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுனீங்களோ.